அனைவருக்கும் வணக்கங்க. இது THANGA SURANGAM YouTube channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதலீட்டில் அதிகமாக லாபம் சம்பாதிக்க ஒரு சிறந்த வழி இருக்குங்க. அதுவும் ரொம்ப ஒரு ரகசியமான வழி. அந்த ரகசியத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Value Fund. அதாவது விலை மலிவாக இருக்கக்கூடிய தரமான பொருட்களை வாங்குற மாதிரி மலிவாக இருக்கக்கூடிய தரமான பங்குகளை வாங்க உதவக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு தாங்க அந்த value fund அப்படிங்கிறது. இந்த வேல்யூ ஃபண்டுடைய தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷேரோட மதிப்பு 100 ரூபாய் இருக்கலாங்க. ஆனால் தற்காலிகமாக, அதாவது இப்போ அதனுடைய சந்தை விலை பார்த்திங்கன்னா சற்று சரிஞ்சிருக்கும். அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஒரு 70 ரூபாய்க்கு இருக்குன்னு வச்சுங்களேன். உடனே இந்த 70 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இந்த ஃபண்டை நாம் என்ன பண்ணுறோம்னா வாங்கி வச்சுக்கிறோம். இப்படி வாங்கி வைக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது சில காலங்களுக்கு பிறகு மறுபடியும் 100, 150க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா விலை போகுங்க. இதுக்கு தான் value fund அப்படின்னு பேர். ஸோ இந்த வேல்யூ ஃபண்டில் முதலீடு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய மூணே விஷயம் இருக்குங்க. ஒன்று, அடிப்படையாக நீங்கள் இந்த ஃபண்டை நம்பணும். அதாவது என்னென்னா, நீங்கள் யாருடைய ஃபண்டை வாங்குறீங்களோ அவங்களுடைய நிறுவனத்தோட வருமானம், அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அவங்களுடைய நிர்வாகத்திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், பங்குகள் ஏற்கனவே மலிவாக இருக்கிறதுனால மேலும் வீழ்ச்சியடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்து தான் வாங்கணும். மூணாவது விஷயம், இந்த முதலீட்டில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 5லேருந்து 7 வருஷம் ஆகும் அப்படிங்கிற அந்த தெளிவு இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த மூணு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த வேல்யூ ஃபண்டில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்ததாக வேல்யூ ஃபண்டுக்கும் வேகமாக வளரக்கூடிய க்ரோத் ஃபண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா, க்ரோத் ஃபண்டுன்னா விலை அதிகமாக இருக்குங்க. அதாவது அந்த ஒரு ஃபண்டோட விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இதில் கண்டிப்பாக முதலீடு செஞ்சீங்கன்னா எக்கச்சக்கமான காசு சம்பாதிக்கலாம். ஆனால் value fund அப்படிங்கிறது என்னென்னா விலை கம்மியாக தான் இருக்கும். ஆனால் 5லேருந்து 7 வருஷம் காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா விலையானது கொஞ்சம் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு புதிய முதலீட்டாளராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குறுகிய கால முதலீட்டுக்கு சரியான ஒரு ஃபண்டு தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் என்ன பண்ணலாம், வேல்யூ ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் க்ரோத் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ வேல்யூ ஃபண்டில் அப்போ எதுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னா, ரொம்ப வருஷத்துக்கு ஒரு பணத்தை நீங்கள் போட்டு வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. திடீர்னு ஒரு நாள் அப்படியே மாறும். அன்னைக்கு நீங்கள் மொத்தமாக எல்லாத்தையும் விற்றுட்டு உங்களுடைய பணத்தை 2 அல்லது 3 அல்லது 4 மடங்காக கூட எடுத்துடலாம். இதுதான் வேல்யூ ஃபண்டுடைய சூப்பரான அந்த ரகசியங்க. இந்த வேல்யூ ஃபண்டில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பணவீக்கத்தை கண்டிப்பாக அது ஜெயிச்சிருங்க. செல்வத்தை பயங்கரமாக உருவாக்கணும். உங்களுக்கு பிடித்த வேல்யூ ஃபண்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முதலீடு, அரசுத் திட்டங்கள் மற்றும் தொழில் கடன் குறித்த நிறைய வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் போடலான் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.